அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலிஹில் கரீம், அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய சகோதர சகோதரிகளே, ஒருவர் தொழுது கொண்டிருக்க அவரை தொட்டு செய்கை செய்து தொழுகையில் அவரோடு சேர்ந்து கொள்ளலாமா? ஜமாத்தாக தொழுவதற்கு ஒருவர் ஏற்கனவே தொழுது கொண்டு இருக்க ஏதாவது ஒரு செய்கை செய்து தொட்டு நானும் உங்களோடு சேர்ந்து கொள்கிறேன் என்பதை தெரிவித்து அவரோடு தொழுகையில் இணைந்து கொள்ளலாமா என்று பலரும் இந்த கேள்வியை கேட்பார்கள். இந்த கேள்விக்கான பதிலை புரிந்து கொள்வதற்காக முதலாவதாக நாம் இந்த ஜமாத் தொழுகை சம்பந்தப்பட்ட ஒரு முக்கியமான விஷயத்தை புரிந்து கொள்ள வேண்டும். ஆம், நிச்சயமாக தனியாக தொழுவதை விட ஜமாத்தாக தொழுவது அதிகமான நன்மைகளை பெற்றுத்தரும், இதில் சந்தேகம் இல்லை. எனவே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த எந்த தொழுகையை ஜமாத்தாக தொழுவதை கற்றுத் தந்திருக்கிறார்களோ, ஐவேளை தொழுகை, ரமதான் மாதத்திலே இரவு தொழுகை, அல்லது மற்ற மாதங்களில் சில சமயம் முன்கூட்டியே பேசாமல் ஒரு பிளானிங் செய்யாமல் திடீரென்று இரவு தொழுகை சேர்ந்து தொழுவது, அதே போல கிரகண தொழுகை, இதையெல்லாம் ரசூல் அவர்கள் ஜமாத்தாக தொழுது காட்டிய தொழுகைகள். எனவே இந்த தொழுகைகளை தனியாக தொழுவதை விட ஜமாத்தாக தொழுதால் நிச்சயமாக நன்மைகள் அதிகமாக கிடைக்கும். ஆனால் இந்த ஜமாத் தொழுகை விஷயத்திலே பள்ளிவாசலில் குறிப்பிடப்பட்ட அந்த நேரங்களில் ஜமாத் தொழுகை நிறைவேறப்பட்டது என்று சொன்னால் அடுத்து இரண்டாவது ஜமாத் போடுவது என்பது கூடுமா கூடாதா என்பதை நாம் அடிப்படையாக புரிந்து கொள்ள வேண்டும். ஏனெனில் பள்ளிவாசலுடைய ஜமாத் தொழுகை குறிப்பிடப்பட்ட நேரத்தில் முடிந்த பிறகுதான் பெரும்பாலும் ஒருவர் தொழுது கொண்டிருக்கும் பொழுது தொட்டு ஜமாத் தொழுகையாக ஆக்கிக் கொள்வது என்கிற விஷயத்தை சகோதரர்கள் பெரும்பாலும் செய்வார்கள், அந்த முதல் ஜமாத் முடிந்த பிறகு. எனவேதான் ஒரு ஜமாத் முடிந்த பிறகு அடுத்த ஜமாத் போடுவதின் சட்டம் என்ன என்பதை நாம் இங்கு புரிந்து கொள்ள வேண்டும். அன்பானவர்களே, இதில் அடிப்படையாக இரண்டு கருத்துகள் உண்டு. கடமையான தொழுகை உடைய ஒரு ஜமாத் பள்ளிவாசலில் முடிந்த பிறகு இரண்டாவது ஜமாத் போடலாம், தொழலாம் என்று சொல்வார்கள். இன்னொரு கருத்து என்ன?
பள்ளிவாசலில் குறிப்பிடப்பட்ட அந்த நேரத்தில் ஒரு ஜமாத் முடிந்து விட்டது என்று சொன்னால் அந்த பள்ளிவாசலில் இரண்டாவது ஜமாத் போடக்கூடாது. இன்னும் வெவ்வேறு கருத்துகள் உண்டு, ஆனால் அடிப்படையாக இந்த இரண்டு கருத்துகள், இரண்டாவது ஜமாத் போடலாம், இரண்டாவது ஜமாத் போடக்கூடாது. சரி, இரண்டாவது ஜமாத் போடலாம் என்று சொல்பவர்கள் காட்டக்கூடிய ஆதாரம் என்ன? ஒரு முறை தொழுகையெல்லாம் முடித்துவிட்டு ரசூல் அவர்கள் சஹாபா பெருமக்களோடு உட்கார்ந்து இருக்கிறார். ஒரு சஹாபி தாமதமாக வந்தவர் அந்த கடமையான தொழுகை தொழுகிறார். அவர் தொழ ஆரம்பித்து விட்டார். அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டார்கள் சஹாபா பெருமக்களை பார்த்து, மை யதஸத்தக் அலா ஹாதா ஃபயுஸல்லி மஅஹு, இவரோடு சேர்ந்து தொழுது இவருக்கு யார் நன்மைகளை சதகாவாக தர விரும்புகிறார்? அவர் தனியாக தொழுகிறார், ஜமாத்தாக தொழுதால் அல்லாஹ் அவருக்கும் அதிகமான நன்மை தருவானா இல்லையா? என இப்படி அவருடன் தொழுது அவருக்கு கூடுதல் நன்மைகளை சதகாவாக யார் தர விரும்புகிறார் என்று சொன்னவுடன் அபூபக்கர் சித்திக் ரதியல்லாஹு அவர்கள் எப்போதும் நன்மையான காரியங்களில் பிறரை முந்திக் கொள்பவர் என்ன செய்தார்? நான் யார் ரசூலல்லாஹ், உடனே சென்று அந்த சஹாபியோடு சேர்ந்து தொழுதார்கள் ஜமாத்தாக. எனவே பாருங்கள், ஜமாத் முடிந்த பிறகு இரண்டாவது ஜமாத் என்று இந்த ஹதீஸை ஆதாரமாக காட்டுவார்கள். சரி அன்பானவர்களை, யார் இரண்டாவது ஜமாத் போடக்கூடாது என்று சொல்கிறார்களோ அவர்களுடைய கருத்து என்ன? இந்த சம்பவமானது இரண்டாவது ஜமாத் என்பதற்கான ஒரு ஆதாரமாக காட்டப்படுகிறது. ஆனால் இந்த சம்பவத்தை தவிர வேறு எந்த ஒரு ஆதாரத்தையும் பார்க்க இயலாது. ஒரே பள்ளிவாசலில் இரண்டாவது ஜமாத் போடுவதற்கு வேறு எந்த சம்பவத்தையும் பார்க்க முடியாது. இந்த ஒரே ஒரு சம்பவம். அந்த ஒரு சம்பவத்திலும் பாருங்கள், முன்கூட்டியே ஜமாத் முடிந்து விட்டது, வாருங்கள் நாம் அடுத்த ஜமாத் போடலாம் என்றெல்லாம் பிளான் பண்ணி அங்கு போய் நிற்கவில்லை. அந்த சஹாபி தனியாக தான் தொழுது கொண்டிருந்தார். ரசூல் தான் என்ன செய்தார்கள்? யாராவது சேர்ந்து தொழுவீர்களா என்று கேட்டார்கள். எனவே அந்த ஹதீஸானது ஜமாத் மிஸ் ஆன பிறகு தாமதமாக வந்தவர்கள் வாருங்கள் எல்லோரும் இரண்டாவது ஜமாத் போடலாம் என்று சொல்வதற்கு ஒரு ஆதாரமாக அமையாது என்று சொல்லிவிட்டு, குறிப்பாக இப்படி இரண்டாவது ஜமாத் போடலாம் தாராளமாக என்று சொல்லிவிட்டால் முதல் ஜமாத்துடைய முக்கியத்துவமே மக்களுடைய பார்வையில் போய்விடும் அல்லது குறைந்துவிடும். சரி, அந்த ஜமாத் முடிந்தாலும் பிரச்சனை இல்லை, தாமதமாக 4-5 பேர் போகும் பொழுது இரண்டாவது ஜமாத் போட்டுக்கொள்ளலாம். இதுதான் நிதர்சனமான ஒரு நிலையை நாம் பார்க்கிறோம் பள்ளிவாசல்களில். முதல் ஜமாத்தை விட்டுவிட்டு அல்லது அதில் அலட்சியம் காட்டி இரண்டாவது ஜமாத் போடுவது என்கிற பழக்கம் பலரிடத்தில் இருக்கிறது. ஆனால் ரசூலுடைய வாழ்க்கையில் ஒரே ஒரு இன்சிடென்ட், ஒரே ஒரு ஆதாரத்தை தான் பார்க்க முடிகிறது, இரண்டாவது ஜமாத் என்கிற ஒரு சம்பவத்தை ரசூலுடைய ஒட்டுமொத்த வாழ்க்கை.
ஆனால் அந்த ஹதீஸை ஆதாரமாக வைத்து இன்று பல பேர் நினைச்சுகிறார்கள், அடிக்கடி இரண்டாவது ஜமாத், இரண்டாவது ஜமாத், முதல் ஜமாத்துடைய முக்கியத்துவமே போய்விட்டது என்று சொல்லலாம், அல்லது குறைந்து விட்டது. இதை தான் இமாம் ஷாஃபிஈ ரஹிமுல்லாஹ் அவர்களும் சொல்கிறார். அன்பானவர்களே, இந்த இரண்டாவது கருத்து தான் சரி என்று நம்மால் சொல்ல முடியும். அல்லாஹு ஆலம். இந்த அறிஞர்கள் சொல்லக்கூடிய காரணங்களை வைத்து, குறிப்பாக சஹாபா பெருமக்களில் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன் அவர்கள் சம்பந்தமாக வருகிறது. ஒரு முறை தன்னுடைய ஒரு தோழரோடு சற்று தாமதமாக வருகிறார். பார்த்தார், ஜமாத் தொழுகை முடிந்து விட்டது. அப்போது அவர்கள் நினைச்சவில்லை, பள்ளிவாசலில் இரண்டாவது ஜமாத் போடவில்லை, மாறாக வீட்டுக்கு சென்று அங்கு இரண்டு பேரும் சேர்ந்து தொழுதார்கள். பள்ளிவாசலில் இரண்டாவது ஜமாத் அவர்கள் போடவில்லை. என இப்படி இரண்டாவது ஜமாத் பள்ளிவாசலில் தொழுவதை நாம் தவிர்த்து கொள்வதுதான் இன்ஷா அல்லாஹ் சிறந்தது. அப்போதுதான் முதல் ஜமாத்துடைய முக்கியத்துவம் மக்களுடைய மனதில் இருக்கும். அதில் அலட்சியம் காட்ட மாட்டார்கள், உரிய நேரத்தில் வந்து தொழுவதற்கு முயற்சிப்பார்கள். எனவே இந்த சுருக்கமான ஒரு விளக்கத்தின் அடிப்படையில் நம்மால் புரிந்து கொள்ள முடியும், தவறி போன ஒரு ஜமாத்துக்கு என்ன செய்ய வேண்டாம், யாரும் தாமதமாக வந்தவர்கள் இப்படி கையை தொட்டு செய்கை செய்து சேர்ந்து தொழலாம், இப்படி செய்வதை தவிர்த்து கொள்ள வேண்டும். இரண்டாவது ஜமாத்தே தவிர்த்து கொள்ள வேண்டும் என்று சொன்ன பிறகு இப்படி தொட்டு தொழலாமா, இப்படி பண்ணலாமா என்று கேட்க வேண்டிய அவசியம் கிடையாது. அதை தவிர்த்து கொள்வது நல்லது. வந்து தனித்தனியாக தொழுங்கள், இல்லையா வீட்டில் இரண்டாவது ஜமாத் போட்டு தொழுது கொள்ளுங்கள். பள்ளிவாசலில் இரண்டாவது ஜமாத் போடுவதை தவிர்த்து கொள்வதுதான் சிறந்தது. சில சமயம் எப்படி அபூபக்கர் சேர்ந்து தொழுதார்கள், அப்படி சில சமயம் யாராவது அப்படி செய்தால் வேறு விஷயம். அடிக்கடி செய்வதற்கு ஆதாரம் கிடையாது. சரி அன்பானவர்களே, வீட்டில் தொழும் பொழுதோ அல்லது இரண்டாவது ஜமாத் போடவில்லை, ஏதோ ஒரு நஃபீலான தொழுகையில் இப்படி செய்யலாமா, அல்லது சில சமயம் ஒரு ரேர் கேஸாக இப்படி செய்யலாமா தொட்டு தொழுவது என்று சொன்னால், ஆம், அப்படி தொழுவதற்கு ஆதாரம் உண்டு. என்ன ஆதாரம் உண்டு? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரவு தொழுகை தொழுது கொண்டிருப்பார், தனியாக தான் ஆரம்பிப்பார். ஆனால் சஹாபா பெருமக்கள் என்ன செய்வார்கள், வந்து சேர்ந்து விடுவார்கள் ஜமாத்திலே. அப்படி ஆதாரங்கள் உண்டு. ரசூல் அவர்கள் தனியாக தான் ஆரம்பித்தார், ஆனால் சஹாபா பெருமக்கள் வந்து சேர்ந்து விடுவார்கள். அடுத்தது ஜமாத் தொழுகையாக மாறிவிடும். ரசூல் அவர்கள் தனியாக தொழுது கொண்டிருக்கிறார். இப்னு மசூத் இரவு தொழுகையிலே ரசூலோடு வந்து சேர்ந்து விட்டார்கள். ஆரம்பிக்கும் பொழுது தனி தொழுகை, அடுத்து ஜமாத் தொழுகை. ரசூல் தனியாக தான் ஆரம்பித்தார். ஹுதைஃபா பின் யமான் வந்து சேர்ந்து விட்டார்கள் இரவு தொழுகையிலே. இதுவும் அடுத்து ஜமாத் தொழுகையாக மாறிவிட்டது. ஒருமுறை ரசூல் அவர்கள் தனியாக தான் ஆரம்பித்தார்கள். இப்னு அப்பாஸ் ரசூலோடு வந்து ஜமாத் தொழுகையாக சேர்ந்து விட்டார்கள். வந்து இடது பக்கம் நின்றார்கள். ஆனால் இரண்டு பேர் தொழுதால் வலது பக்கம்தான் மஅமூம், பின்தொடர்பவர் வலது பக்கம்தான் நிற்க வேண்டும், அதுவும் சரிசமமாக நிற்க வேண்டும். எனவே ரசூல் அவர்கள் இடது பக்கமாக இருந்த இப்னு அப்பாஸ் எப்படி இழுத்து தனக்கு வலது பக்கமாக ஆக்கி கொண்டார்கள். அதே போல்தான் ஒரு ஸ்டெப் பின்னாடி நின்றார்கள், அவர்கள் இழுத்து ரசூல் அவர்கள் தனக்கு சமமாக ஆக்கி கொண்டார்கள் என்றெல்லாம் பார்க்கிறோம். எனவே இப்படி சேர்ந்து தொழுவதற்கு ஆதாரம் உண்டு. ஆனால் கடமையான தொழுகையில் பள்ளிவாசலில் இருந்து கொண்டு இரண்டாவது ஜமாத் போடுவதை தவிர்த்து கொள்வது சிறந்தது என்கிற கருத்தையும் நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். இப்படி செய்கை செய்த பிறகு, தொட்ட பிறகு அவருக்கு அது விவரம் தெரியாமல் போகலாம். அல்லது ஒருவேளை அவர் இரண்டாவது ஜமாத் போடக்கூடாதுங்கிற கருத்தில் உள்ளவராக இருந்தால் அவர் தன்னை இமாமாக நினைக்காமல் தனி தொழுகையாகவே நினைத்தவர் தொடர வாய்ப்புகள் உண்டு. இப்படி பல கன்ஃபியூஷன்ஸ், பல குழப்பங்கள் அங்கு வருவதற்கான வாய்ப்புகளும் உண்டு. அதற்காக இயன்றவரை பள்ளிவாசலில் இரண்டாவது ஜமாத் போடுவதை தவிர்த்துக் கொள்வது நல்லது. ஆம், நஃபில் தொழுகை இரவு தொழுகையாக இருந்தால் இப்படி சஹாபா பெருமக்கள் ரசூலோடு சேர்ந்து விட்டார்களோ, அது நஃபில் தொழுகை தொடர்பாக தான் வரக்கூடிய செய்திகள் எல்லாமே. அப்படி இரவு தொழுகையில் அப்படி செய்து கொள்ளலாம் இன்ஷா அல்லாஹ். இப்படி அன்பானவர்களே, பொதுவாக பள்ளிவாசலில் இரண்டாவது ஜமாத் போடுவதை தவிர்த்து கொள்ள வேண்டும். சில சமயம் இரண்டாவது ஜமாத்தாக தொழுதால் தவறில்லை. குறிப்பாக பயணிகள் ஜமாத் நேரம் அடைய முடியவில்லை, தாமதமாக வந்தார்கள், அவர்களிடம் ஒரு வேலிட் ரீசன் இருக்கிறது. அப்படிப்பட்ட நிலைகளில் அல்லது பள்ளிவாசலில் ஜமாத் தொழுகை நேரம் வருவதற்கு முன்பாக பயணிகள் கிளம்ப வேண்டும், ட்ரெயினுடைய நேரம் இருக்கிறது, அப்போது பள்ளிவாசலில் அவர்கள் ஜமாத்தாக முன்கூட்டி தொழுதுவிட்டு கிளம்பி செல்வது, இப்படியெல்லாம் வேலிட் ரீசன் ஏதாவது இருந்தால் அப்படிப்பட்ட மக்கள் மாத்திரம் இரண்டாவது ஜமாத்தாக தொழுது கொண்டால் இன்ஷா அல்லாஹ் தவறில்லை. ஆனால் வீட்டு அருகில் தான் இருக்கிறது, தாமதமாக வந்துவிட்டு இரண்டாவது ஜமாத் தொழுவது, இப்படி செய்வதை நாம் தவிர்த்து கொண்டால்தான் அந்த முதல் ஜமாத்துடைய முக்கியத்துவம் என்பது மக்களுடைய மனதில் இருக்கும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நன்கறிந்தவன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.